அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் பரிகார பலன் எளிமையாக ஈஸியாக பணங்காசு செலவு இல்லாமல் கால நேரம் விரயம் இல்லாமல் உடல் அசதி அலைச்சல் இல்லாமல் எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் காண்போம். வருடத்தில் எத்தனையோ பரிகாரங்கள், வருடத்தில் ஈஸியாக நம்முடைய கண்ணால் பார்த்து உணர்வதற்கு எத்தனையோ பரிகாரங்கள் உள்ளது. மாதா மாதம் அமாவாசைக்கு மூன்றாம் நாள் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்யும்போது மனம் சாந்தி அடையும், மன அமைதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் புத்துணர்ச்சி கிடைக்கும். அதுபோல் நாளை பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாசி மாதம் நான்காம் நாள் உத்தராயண புண்ணிய காலம் ரத சப்தமி. நாளை தினம் ரத சப்தமி திதி, சூரிய ஜெயந்தி. நாளைய தினம் எல்லோரும் காலையில் நேரமாக எழுந்து சூரிய உதயத்தை தரிசனம் செய்ய வேண்டும். சூரிய பகவான் நாளைக்கு வந்து அவருடைய தேர் ரதத்தை வந்து தென் திசையிலிருந்து வட திசை நோக்கி பயணம் செய்வார். உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம் ஒன்றாம் தேதியே சூரிய பகவான் தென் திசையிலிருந்து வட திசையை நோக்கி செல்ல ஆரம்பித்து விடுவார். நாளைய தினம் நல்லா வேகமாக பங்குனி வெயில் பட்டையை கிளப்பும், சித்ரா வெயில் அக்னி வெயில் வந்து அதிகமாக அடிக்கும். இருக்க இருக்க வேகமாக நேர் உச்சி வெயிலாக வரப்போகிறார். நாளைய தினம் சூரிய ஜெயந்தி. சூரிய உதய தரிசனம் செய்யுங்கள். சூரியனை வேண்டி கும்பிடுங்கள். எனக்கும் என் வம்சாவளிக்கும் கஷ்டங்கள் வரக்கூடாது, நல்ல முன்னேற்றங்கள் வரணும். நான் யார் குடியும் கெடுக்க மாட்டேன், நான் வந்து யாரையும் சாபம் விட மாட்டேன். எனக்கு ஆத்ம பலத்தை கொடு, முன்னோர்கள் சாபம் நீக்கி நல்ல முன்னேற்றத்தை கொடு, நான் தெரியாமல் செய்த பாவங்களை நீக்கி நல்லருள் புரிய வேண்டும் சூரிய தேவா அப்படின்னு சூரிய உதயத்தை பார்த்து சூரியனை தரிசனம் செய்து சூரியனிடம் வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள். இது வந்து எளிமையான ஈஸியான பரிகாரம். நீங்கள் வந்து எங்கேயுமே போக தேவையில்ல, உடல் அலைச்சல் இல்லை, பணங்காசு செலவு இல்லை. இருக்கின்ற இடத்தில் வீட்டில் வந்து வீட்டில் நின்னபடி இருக்கின்ற இடத்துலேயே காலையில் சூரிய உதயத்தை பார்த்து நமக்கு வேண்டியதை கேட்டு சூரியனிடம் பெற்றுக்கொள்ளலாம். நாளைய தினம் சூரிய ஜெயந்தி, ரத சப்தமி. நாளைய தினத்தை யாரும் தவற விட்டு விடாதீர்கள். சூரியனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்தாதான் முன்னோர்களுடைய சாபம் நீங்கும். தாத்தா, முப்பாட்டனார், அப்பா இவர்கள் வழியில் வந்த சாபம் நீங்கும். சூரியனுடைய அருள் இருந்தால் தான் குடும்ப வாழ்க்கை சுபிட்சமாக அடையும். அரசு அரசியல் மதிப்பு மரியாதை பெயர் அந்தஸ்து உலகறியும். அதனால் வந்து சூரிய தரிசனம் செய்யுங்கள். நாளைய தினத்தை தவற விட்டு விடாதீர்கள். தினந்தோறும் காலையில் சூரிய பகவான் கிழக்கே உதயமாகிறார், மேற்கே அஸ்தங்கம் அடைகிறார். நாளைய தினம் சூரிய ஜெயந்தி. நாளைய தினம் சூரியனை தரிசனம் செய்யும் பொழுது அபரிவிதமான ஆற்றல் எல்லோருக்குமே கிடைக்கும். ஆண் பெண் இருபாலினருமே ஈஸியாக எளிமையாக சூரியனை தரிசனம் செய்து நமக்கு வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சூரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், சூரியனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாலை ஆறு மணிக்கு வீட்டில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள், இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்களுடைய சாபம் நீங்கும். எல்லோரும் இந்த பரிகாரம் செய்து இன்புற்று வாழுங்கள். யார் குடியும் கெடுக்காதீங்க, யாருக்கும் துரோகம் செய்யாதீர்கள். அவரவர் குடும்பத்தை அவரவர் முன்னேற்றுவதற்கு அவரவர் உழையுங்கள். என்னாலும் கஷ்டம் என்பது வரவே வராது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.